பாலிவுட் படமான டோலி சஜா கே ரக்னா மூலம் நடிகையான ஜோதிகாவை அஜித் குமாரின் வாலி படம் மூலம் கோலிவுட்டில் அறிமுகம் செய்து வைத்தார் இயக்குனர் எஸ் ஜே சூர்யா. அதன் பிறகு இருபத்தி ஆறு ஆண்டுகள் கழித்துதான் மீண்டும் பாலிவுட் படத்தில் நடித்தார் ஜோதிகா. அஜய் தேவ்கனின் ஷைத்தான் படத்தை அடுத்து ராஜ்குமார் ராவின் ஸ்ரீகாந்த் ஹிந்தி படத்தில் நடித்தார். மேலும் டப்பா கார்டல் வெப் தொடரிலும் நடித்தார். தற்போது ஒரு பாலிவுட் படத்தில் நடித்து வருகிறார். இருபத்தி ஆறு ஆண்டுகளாக தனக்கு பாலிவுட் பட வாய்ப்பே வரவில்லை என முன்பு தெரிவித்தார் ஜோதிகா. கோலிவுட் பக்கம் வந்தவர் தமிழ் பையனான சூர்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டு சென்னையிலேயே செட்டில் ஆகிவிட்டார். சூர்யாவை திருமணம் செய்து கொண்டதால் மக்கள் தன்னை தென்னிந்திய பெண்ணினம் தவறாக நினைத்து விட்டார்கள் என்றார் ஜோதிகா. மக்கள் மட்டுமல்ல, பாலிவுட் ஆட்களும் தான் ஒரு தென்னிந்தியர் என நினைத்து இனி இவர் இந்தி படங்களில் நடிக்க மாட்டார் என முடிவு செய்ததாக மேலும் கூறினார். பாலிவுட்டில் தன் கெரியர் துவங்கியதற்காக நன்றி கடன் பட்டிருப்பதாகவும் ஹிந்தி படங்களில் நடிக்கக்கூடாது என தான் ஒருபோதும் நினைத்தது இல்லை என்றும் தெரிவித்தார். பல ஆண்டுகளாக பாலிவுட்டில் யாருமே தனக்கு வாய்ப்பு தரவில்லை என்றார் ஜோதிகா. இந்நிலையில் பல ஆண்டுகள் கழித்து மீண்டும் இந்தியில் பேசி நடித்ததும் ஜோதிகாவுக்கு நன்றாக இருந்ததாம். படப்பிடிப்பின் முதல் இரண்டு நாட்கள் பதட்டமாக இருந்திருக்கிறார். நான் மீண்டும் பாலிவுட் படத்தில் நடிக்கிறேனா இல்லை, இது வெறும் கனவா என தன்னை தானே கிள்ளி பார்த்திருக்கிறார் அவர். பாலிவுட்டில் பிஸியாக இருந்து வரும் ஜோதிகா நடிப்பில் கடைசியாக வெளியான தமிழ் படம் உடன்பிறப்பே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு பிறகு ஜோதிகா நடிப்பில் எந்த தமிழ் படமும் ரிலீஸ் ஆகவில்லை. மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் படங்களில் நடிக்காவிட்டாலும் தன் காதல் கணவரான சூர்யாவுடன் சேர்ந்து படங்களை தயாரித்து வருகிறார். கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடித்த ரெட்ரோ படத்தை தயாரித்திருந்தார் ஜோதிகா. இந்நிலையில் சூர்யாவுடன் வெளிநாட்டுக்கு வெக்கேஷனுக்கு சென்றார். அங்கு வீடியோ எடுத்து அதை இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டிருந்தார் ஜோதிகா. அதை பார்த்தவர்களும் இந்த ஜோடி சூப்பர் ஜோடி என பாராட்டினார்கள். திருமணமாகி பத்தொன்பது ஆண்டுகள் ஆனாலும் சூர்யா ஜோதிகா இடையேயான காதல் மட்டும் குறையவே இல்லை. பட விழாக்கள், குடும்ப நிகழ்ச்சிகளில் ஜோதிகாவை சூர்யா பார்க்கும் விதம் ரசிகர்களுக்கு பிடித்திருக்கிறது. இது போன்ற ஜோடிகளால் தான் காதல் மீதான நம்பிக்கை இன்னும் போகாமல் இருக்கிறது என்கிறார்கள் ரசிகர்கள். சூர்யா ஜோதிகா காதல் கதை கோலிவுட் அறிந்ததே. அவர்கள் காதலித்த உடனே வீட்டில் ஒப்புக்கொள்ளவில்லை. முதலில் எதிர்ப்பு கிளம்பியது. ஆனால் அவர்கள் இருவரும் காதலில் உறுதியாக இருந்தார்கள். அதை பார்த்து பெற்றோர்கள் மனமாறி திருமணம் செய்து வைத்தார்கள். இந்நிலையில் சூர்யாவுடன் ஏற்பட்ட பிரச்சனையால் விவாகரத்து கோரிதான் பிள்ளைகள் இருவருடன் மும்பைக்கு கிளம்பி சென்று விட்டார் ஜோதிகா என வதந்தி பரவியது. பாலிவுட்டில் கவனம் செலுத்தவும் பெற்றோருடன் நேரம் செலவிடவும் தான் மும்பைக்கு சென்றேன் என விளக்கமளித்தார் ஜோதிகா. சிறு வயதில் சென்னை வந்து இங்கேயே தங்கிவிட்டார். அதனால் அவரின் பெற்றோருடன் இருக்க ஆசைப்பட்டு மும்பைக்கு சென்றிருக்கிறார் ஜோதிகா என சூர்யாவும் தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.